நம்ம இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இவன் கம்பிலாம் போட்டாங்க மொத்தம் பாருங்கள். சூப்பராக காலம் இறக்கியாச்சு. நல்லா ஹெவியாக போடுறாங்க கம்பி. ஆஃபீஸ் ரூம் கட்டுறதுக்கான காலம் கம்பி இது வந்து நம்ம நீங்கள் தங்கறதுக்கு நீங்கள் தங்கறதுக்கான இது இங்கே தான் ஆஃபீஸ். சார் வணக்கம் சார். Ranipet low budget தர பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக வண்டி நிறைய வண்டி வருது, நிறைய வண்டி போயினே இருக்குது, நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகினே இருக்குது. கண்டி வீடியோவே என்னால் போட முடியல. இந்த வாரம் பத்தும் பார்த்தோன்னாக்கா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வண்டி விற்றுருக்குறேன் பாருங்கள். இன்னும் இருக்க இருக்க பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இரநூத்தம்பது வண்டி விற்று ஆகணும்னு பொங்கலுக்குள்ளே விற்கணும்னு சொல்லிட்டு ஏன் பண்ணிடுறேன் சார். நம்ம ஒரு பொருள் வந்து அச்சீவ் பண்ணி ஆகணும்னா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி ஆகணும் சார். நம்மளால் முடியாது, வராது, போகாத வார்த்தையே கூடாது சார். வாழ்க்கையில் அதே மாதிரி தான். கஷ்டப்பட்டு ஒருத்தர் வீட்டை கட்டினா வீட்டை கட்டி ஆகணும், காரு வாங்கினா வாங்கி ஆகணும்னு அச்சீவ் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் முதலாளாக நின்று ஜெயிச்சு முன்னே வருவோம் பாருங்கள். கடுமையாக உழைக்கணும். சும்மா வந்தால் வரவே வராது சார். கடுமையாக உழைக்கணும், அதுக்கான முயற்சி எடுக்கணும். கனவு மட்டும் காணா போகிறது, கனவுக்கான முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தம்மா சொல்லிட்டு போனாங்க. அதான் உண்மை. கரெக்டாக பண்ணி பாருங்க பாருங்க. கண்டிப்பாக சொல்ல மாதிரி ஒரு வாட்ச்மேனை வேலை செய்யறதுனா எட்டு ஹவர் டியூட்டி எட்டு ஹவர் டியூட்டி செய்யாதீங்க, பதினாறு ஹவர் டியூட்டி செய்யுங்க. ஒரு மேஸ்திரி வேலை செய்யறா காலைல நைட் டியூட்டி செய்யுங்க. கம்பெனியில் வேலை செய்கிறீங்க ஒரு டியூட்டி ரெண்டு டியூட்டியாக செய்யுங்க. கண்டிப்பாக கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம். கடுமையாக உழைச்சா மட்டும்தான். அதனால் விட்டே விட்டாதீங்க. அதுக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னாக்கா நம்ம பாருங்கள், பிரதமர் இந்திரா காந்தி கூட பாருங்கள், வெறும் ரெண்டு மணி நேரம் தூங்கியிருக்காங்க. காமராஜ் பேர் வெறும் நாலு மணி நேரம் தூங்கியிருக்காங்க. தனி வரலாறே இருக்குது பாருங்கள். அதனால் கடுமையாக உழைங்க, நினச்சி நடக்கும். ஒரு சென்டராக ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் சொல்கிறேன், அது ஏற்றுங்க. ஏன்னாக்கா நான் சொல்கிறேன் ஒரு விஷயமா, அட்டகாசமாக டாட்டா சும்மா பாருங்கள் சார். என் குறிக்கோள் தான் தெரியுங்களா, விலை கம்மியாக கொடுங்க ஒரே சார், விலை கம்மியாக கொடுங்க ஒரே குறிக்கோள் சார். எனக்கு எந்த மாற்றமும் முடியாது சார். நல்லாவும் கொடுப்பேன், விலை கம்மியாகவும் கொடுப்பேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம் சார். எல்லாருக்கும் தரேன் சார். இந்த முறை பாருங்க, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணனுங்க, என் அண்ணிங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் புடவை வேஷ்டி பொங்கலுக்கு தரேன் சார். எப்படியா புடவை வேஷ்டி தரேன். எங்கள் அண்ணன் அன்னைக்கு யாருங்க? யாரு? நீங்கள் தான். வேற யாரு? எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாமே. என் கடையை கட்டி முடிக்கிறேன். அப்போது எங்கள் அண்ணனுங்க தரேன், எங்கள் அண்ணிங்க தரேன், எங்கள் அக்காவுக்கும் தரேன், எங்கள் அண்ணன் பசங்களுக்கும் தரேன் சார். நான் எல்லாருக்கும் தரேன் பாருங்கள். வீ கடை கட்டிட்டு பிறகு அடுத்த வருஷம் தரேன் நான். இந்த வருஷம் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தரேன். இந்த இந்த முறை வேஸ்ட் ஷர்ட் கம்பல்சரி எங்கள் அண்ணனுக்கு. இந்த பொங்கலுக்கு வந்து ஓஹோன்னு கொண்டாடணும். என் வேஸ்ட் ஷர்ட் தான் அங்கே அப்படியே ஜொலிக்கணும். எப்படியா ஜொலிக்கணும் அப்படியே. அட்டகாசம் பாருங்க, தரம் பாருங்க. டாடா சுமோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லி ஒன்று ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க. ஒன்று நாற்பத்தஞ்சு நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, மென்ன பெண்ணை பேசுகிறேன். நேற்று பாருங்க, சும்மா ஒன்று கொடுத்தேன், சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. பூம்புகார் போச்சு வண்டி, வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு. யாருமே தர முடியாது. நானூற்றம்பது கிலோமீட்டர் போச்சு, சூப்பராக போச்சு. நான் வண்டின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அந்த மாதிரி கொடுங்க, விலை கம்மியாக கொடுக்கணும் சார். புகை அடிக்குது ஆயில் அடி சொல்ல, விலை கம்மியாக கொடுத்துப்பாரு. ஜனங்க நல்லா வந்து வாங்கி போவாங்க சார். நீ நம்மாட்டீங்க, எல்லாம் பணக்கார கிடையாது சார். வரவங்களாம் காது இருக்கிற மூக்குத்தி கம்புலு கால் செயின் வட்டிக்கு வேணுந்து கார் எடுத்து போகிறாங்க. என்கிட்ட காதாட சொல்ல கேட்டுக்கிறேன் நான். எல்லாம் வரணும்னா கோட்டி சொல்ல முடியாது. பில்லு நகை வச்சு பில்லு ரெசிப்ட் பில்லு காட்டுறாங்க சார், இது பாருன்னு சொல்லிட்டு. எல்லாம் அந்த பணக்காரர் கிடையாது. அந்த பாவத்தில் கொட்டி கூடாது சார். நம்ம நியாயமாக விற்றுப்பாரு, நேர்மையாக விற்றுப்பாரு. முதலால முன்னே நிற்கலாம். ஒரு வண்டியில் இவ்வளோ பெயிண்ட் அடிச்சு அதில் லட்சம்லாம் விற்கிது. விலை கம்மியாக கொடுத்து போய் நல்லா இருப்பேன் சார். யாரை பற்றி கவலை வேணாம் சார். என் வழியே தனி வழி சார். என் ரூட்டு தான் சார். நான் சொன்ன வேலையை சொல்லுவேன், வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன், கம்மியாகவும் கொடுப்பேன் சார். எனக்கு ஒரே குறிக்கோள் சார். அடுத்து பாருங்க, டஸ்டர் பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. இன்னைக்கு மார்க்கெட்டில் நாலாயிரம் ரூபாய் நாலே முக்கா போயிடுக்குது. மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சா கேட்குறா, மூணு அறுபத்தஞ்சு சுகுரா சொல்கிறா, மூணு ஐம்பது குத்துறா சார். மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தரேன் சார். மூணு நாற்பதும் குத்துறேன் சார். கெட்டவா பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து குத்துறேன். அடுத்து பாருங்க, பீட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், ஒன்று அறுபத்தஞ்சு பண்ணலாம். கூடிய விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு விடிகாலம் போகிறோம், கவலைப்படாதீங்க. இந்த மழை தண்ணிகளை ஒரு விடிகாலம் வந்துடும், உறக்க வச்சிருவோம். இன்னும் மனசார வாத்துங்க. சீக்கிரம் கட்டிட்டு நம்ம எத்த சொந்தத்துக்கு போயிடலாம். ஏன் இடம் இல்லை, நம்ம இடம். எப்படியா நம்ம இடம் பாருங்க. அட்டகாசமாக ஃபிகோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஒன்று ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தரலாம். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு ரெண்டு ஒன்று ஸ்விஃப்ட் டீசல் டீ போர்டு வண்டி, லைஃப் டெஸ்ட் கட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. ஓன் போர்டும் பண்ணிக்கலாம். கஸ்டமர் மூணே கால் ரூபாய்க்கு கேட்குறாங்க, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் விற்று கொடுன்னு சொல்லிட்டுக்கிறாரு. கிட்ட வாங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த சும்மா பாருங்க, டிஏ இன்ஜினு நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு சூப்பராக சார் வண்டி. வண்டின்னா வண்டி தரமாக இருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒன்று அறுபத்தஞ்சு சுகராக குத்துடலாம். கிட்டவா கம்பி ஆச்சு குத்துட்டுறேன். இந்த வண்டி பாருங்க, கெட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க, ஒரு எண்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் சார். பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனரு. பொலிரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு register, single owner, T N seventy three local நம்பரா, ஜெட்டலெக்ஸ் டாப் மாடல் வண்டி, A C, power steering, power window, central lock. Customer பார்த்தா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், தொண்ணூறுபாய்க்கு தரலாம். இந்த ஜ- மாருதி ஜென் எஸ்டிலோ நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரொம்ப கம்மியான விலையாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க தரேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரு. நம்ம பர தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நாலு அறுபத்தஞ்சு பண்ணலாம். லோன் வேணா அஞ்சு லட்சம் லோன் வாங்கி தரேன். பதினாலு ஒரே ஓனரு, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க பாருங்க எனக்கு வந்து பெரியவங்களை பார்த்து ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அப்பா அம்மா பார்த்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டுக்காரம்மா, எங்கள் பசங்க எல்லாருமே, எங்கள் தம்பி பசங்க எல்லாம் வந்து ஊருக்கு போயிருக்காங்க. இது ஆயிடுச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சு ஊருக்கு போயிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் எங்கள் அம்மா சமையல் செய்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு கிட்டத்தட்ட அறுபத்தொம்பது எழுபது வயசு ஆகுது. எங்கள் அப்பாவுக்கும் எழுபத்தேழு எழுபத்தி எழுபத்தாறு வயசு ஆகுது. இன்றைக்கி உக்காஞ்சி ஏந்திக்கவே முடியல, உக்காஞ்சி ஏந்திக்க முடியல. அம்மா வேணாம்மா உக்காருமா, நான் போயிட்டு சாப்பாடு போடணும். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், வயசான காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வேலை வாங்காதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன் பாரு, வேலையே வாங்காதீங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம நாற்பது வயசில் இதை பண்ணலையே அதை பண்ணலையே இதை பண்ணல நம்ம சொல்கிறோம். தப்பான ஒரு வார்த்தைங்க அது. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, வயசான காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே செய்ய விடாதீங்க, வேலையே செய்ய விடாதீங்க. குழந்தை பருவம் மாரி அவங்கள ரொம்ப கஷ்டம்.
காலைல டெய்லி அவங்க காலைல விழுந்து எழுதுனா போதும்.
காலில் ஏந்து ஆசீர்வாதம் வாங்கினா போதுங்க, ஏந்துக்க முடியல. முட்டி போட்டு கை ஊனி மேலே எழுந்துறாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. கண்ணில் தண்ணி வந்துச்சு எங்கள் அம்மா பார்த்தேன்னா. எங்கள் அம்மா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப தங்கமான. எங்கள் அம்மா எங்கள் அம்மா பற்றி பேச எனக்கு அழைய வந்துடும், அவ்வளோ தங்கமானது. அதனால் நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க. ஒரு மாமனார் மாமியார் இருக்கட்டும், அப்பா அம்மா இருக்கட்டும், கல்யாணம் ஆகி வரங்கள அவங்கள அன்பாக பார்த்துங்க. நாலு வார்த்தை போதுங்க. நம்மளுக்கு வர நிலமை தான் அவங்களுக்கு வருங்க. அந்த நிலமை நம்மளுக்கு என்ன ஆகுது தான். ஏங்க அறு எழுபது வயசு ஆகுது, அவங்களாலே முடியலன்னா நாற்பது வயசு நம்மளால எங்கே முடியும் சொல்லு போகலாம். அதனால் கொஞ்சம் ஒட்டு குத்துரு விட்டு குத்து போங்க. அதான் சீக்கிரம் வான்னு சொல்லிட்டேன், வீட்டு விட்டு தீ சீக்கிரம் வான்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி நீ நாலு நாலு நாள் ஊட்ட வந்துரு நீ அப்படின்ட்டு நான். வயசான காலத்தில் பார்த்துக்கலாம் விடுங்க. அவங்க நல்லா இருந்தால் போதுங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்மளுக்கு ரெண்டு பேருமே முக்கியமாக, ரெண்டு ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணு விட்டு ஒரு கண்ணு குத்திக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா ஆசை இருக்குது, அவங்களுக்கு போய் வரணும்னு ஆசை. போனாலும் பத்து நாள் இருந்தால் வந்துடணும். அதனால தான் எங்கள் அம்மா படுற கஷ்டம் எனக்கு புரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க படுற கஷ்டம் புரிய முடியல. சரி வான்னு சொல்லிக்கிறேன். இருந்துடுறாங்க. என்ன ஒன்றா இது அம்மா வீட்டுக்கு போனோன்னு சொன்னாக்கா நாளைக்கு காலைல எட்டு மணி வெடிகால் அஞ்சு மணில ஏந்து ரெடியாகி ஓடிடுறாங்க. அங்கேருந்து வான்னு சொன்னால் அஞ்சு மணி ரெடியாக நான் வெடிகாலம் இட்டு மரம் வந்து இன்றைக்கி சீக்கிரம் ஆஃபீஸ் வரணுன்னாக்கா சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணி விட வர மாட்டாங்க. நான் சொல்கிறது சாயங்காலம் அஞ்சு மணி தான் வருவாங்க பொழுது. என்ன பண்ணுறது, விட்டு வரதான் கஷ்டம். எல்லாருக்கும் அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்க அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு ஒஸ்திங்க, இதுதான் உண்மை. பெற்றவங்களுக்கு பிள்ளைக்கு அம்மா அப்பா ஒஸ்தி, பொண்ணுங்களுக்கு அப்பா அம்மா அவங்களுக்கு ஒஸ்தி. அவங்க அவங்க பிள்ளை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க.
இதில் என்ன தெரியுங்க, லாஸ்ட்டாக வந்து எல்லாரையும் கட்டின கணவரம் ஐம்பது. இந்த கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ஆம்பளைங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டம். இந்த மிருதங்க மோளம் மோளம் மிருதங்க மோளம் பார்த்தா டம்ம டக்க டம்ம டக்குன்னு இந்த பக்கம் ஒரு மோளம், இந்த பக்கம் ஒரு ஆள் மேலே, இந்த பக்கம் அடிச்சு அந்த பக்கம் அடிச்சு வேணும், இந்த பக்கம் அடிச்சு வேண்டியதான். ஆம்பளை வாழ்க்கை ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. ஒன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்க, பெத்தவங்கள அன்பாக பார்த்துங்க, அது ஒன்று தாங்க நான் சொல்ல வேண்டியது. அட்டகாசமாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க பேசி எடுத்து தரேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஐ டுவெண்ட்டி டீசலு. இந்த வண்டி சேல் சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. நான் தனியாக வீடியோ போடுறேன். டாப் எண்ட் மாடலு. இந்த விலையை கேட்டால் நீங்களே சொல்லுங்க. ட்விஸ்ட்டு அட்டகாசமாக ட்விஸ்ட்டு விடாதீங்க. ஏன்னா இதோட விலையை கம்மியாக தரப்போகிறேன். கிட்ட வாங்க பண்ணித்தரேன். நிறைய பேர் ஈகோ கேட்டிங்களா? போன வாரத்தில் ஈகோ ரெண்டு வண்டி போச்சு, இன்னொரு வண்டி வந்து பாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு. இதோட வேலையை கேட்டால் நீ ஆசை பாருங்க, அதிகமாக இல்லை, பத்து லட்சம் இல்லை, பாஞ்சு லட்சம் இல்லை, ரெண்டு லட்சம் இல்லை, மூணு லட்சம் இல்லை, ஏழு லட்சம் இல்லை. ட்விஸ்ட்டு, இதுவும் ட்விஸ்ட்டு. கிட்ட வாங்க பண்ணித்தரேன். இது பாருங்க, வண்டி செம்மையாக இருக்கும் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். அதாவது இ ஃபோரு ஜெயிலோன்லாம் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. வண்டி நல்லா தரமாக இருக்கும் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருந்து குவாட்ரா ஜெட் இன்ஜினு. நம்ம டாப் மாடல் வண்டி தான். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த ஓமினி பாருங்கள், அட்வான்ஸ் ஆகிருக்கு. கஸ்டமர் வந்து கேட்டு போயிருக்காங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து கொடுத்துறேன் ஓமினியை. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு ஒரே ஓனரு, ஃபியட் புன்டோ சூப்பராக இருக்கும். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு அறுபத்தஞ்சு பண்ணலாம். இந்த வெர்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டு ஓனரு, பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி முன்ன பண்ணி தரேன். கம்பல்சரி புது வண்டி எடுக்கவங்க கேஷ் கட்டி எடுக்க கற்றுங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், புது வண்டி எடுத்துங்க. பழைய வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துனாக்கா அதில் போனஸ்ன்னு ஒன்று வரும் ஐம்பதாயிரம் ரூபாய். அந்த போனஸை பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியுடைய விலைவாசி, சின்ன வண்டி கொடுக்குற செகண்ட் வண்டி விலைவாசி ஜாஸ்தி போட்டு எடுத்துக்குவாங்க. அப்போ எத்தனை வண்டி தர ஐம்பதாயிரம் வருதுன்னு நினைப்பீங்க. அந்த ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு நீங்கள் போட்டு எடுத்துங்க. கம்பல்சரி வந்து DO நீ கொடுக்குற வண்டி எடுத்து வந்து விடுங்க. DO பண்ணி நான் தரேன், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது சார். ஒன்றும் இல்லை சார், நேற்று வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க சார். அந்த க என்னுடைய கஸ்டமர் ஒருத்தர் வந்து இந்த வண்டி விற்று கொடுனாரு. எவ்வளோக்கு? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் விற்று கொடுன்னு என்கிட்ட சொன்னார். அதே ஸ்டோர் ரூமில் விட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஐம்பதாயிரம் வந்து சொல்லிட்டு வந்து விட்டாங்க. ஆனால் அதே வண்டி இப்போ ஸ்டோர் ரூமில் கிட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க.
அதே செகண்ட் ஹேண்டு ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க. அப்போ லாபம் இல்லாமல் வண்டி விற்றுருப்பாங்க சொல்லுப்பாலாம். அதனால் புது வண்டி எடுக்கிறவங்க பணத்தை கட்டி எடுங்க. நான் வேணான்னு சொல்ல, புது வண்டி எடுங்க, பணத்தை ரிக்கேஷ் கொடுத்து எடுங்க, அடிச்சு வாங்குங்க. கம்மியாக கூட கேளு கூட்டு சார், கம்மியாக கொடுத்து கேட்டு கம்மியாக கேட்டு வாங்க சார். புது வண்டியில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஆஃபர் இருக்குது சார். இப்போது என்கிட்ட வந்த வண்டி எல்லாம் கஸ்டமர் இல்லாமல் இப்போ மந்த் எண்டு பாருங்கள், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆஃபர் இருக்குது சார் வண்டியில். ஓல்டு ஸ்டாக்லாம் இருக்கும். அதனால் டைம் எண்டு முடியுதுல்ல, அதனால் ஒரு லட்சம் அந்த ஆஃபரில் இருக்கும். அதனால் கம்பல்சரி புது வண்டி எடுக்க பொருள் பார்த்தீங்கன்னாக்கா பணம் கட்டி கேளுங்க, இந்த ஆஃபர் துட்டு கேளுங்க. எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அடடா வெளியே விற்றா கம்மியாக கிடைக்குது, கம்பெனியில் விட்டா நிறையா கிடைக்குது, அதுமாதிரி விற்று ஏமாந்துடாதீங்க. வேணாம் பாருங்க, நேற்று போன வாரம் ஃபுல்லாக விற்ற வண்டி எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். அவனாண்டாரு இப்போ எழுபத்தஞ்சாயிரம் ஒரு லட்ச ரூபாய் கேட்கறா, ஒரு அஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா விற்று கொடுத்தா எல்லாருக்குமே. அதனால தான் கம்மியாக கொடுத்துக்கிறேன் எல்லா வண்டிக்கணும், கம்மியுமே கொடுத்துருக்குறேன் நான். அதனால் நீங்கள் பாருங்கள், இந்த மகேந்திரா பாருங்கள், டிவி ஹண்ட்ரட் வந்துது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பதினேழு மாடலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் போட்டால் கம்மியாக ரேட்டு வருதுன்னு சொன்னார். சரணா நீ விற்று கொண்டான்னாரு. அங்கே கம்மியாக ரேட்டு கேட்டானா ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து கஸ்டமர் கொடுத்துட்டு போயிடுங்க. அதெல்லாம் நான் சொன்ன வித்தாரேன்னு சொல்லிக்கிறேன். தனியாக வீடியோ போடுறேன் பாருங்க வாங்க. அதனால் புது வண்டி எடுக்கிறவங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் தயவுசெய்து போயே போகாதீங்க. பணத்தை கட்டி அதுக்கான ஆஃபரை கேட்டு வாங்க, உரிமையை விட்டு கொடுக்காதீங்க, தட்டி கேளுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா புது வண்டி எடுக்கணுங்க, எடு, பணத்தை கட்டி எடு.
பழைய வண்டி நீங்கள் கொடுக்குற மாதிரி நேம் பண்ணி கொடுங்க.
அதே மாதிரி பழைய வண்டி கொடுக்கும் போதெல்லாம் நேம் பண்ணி கொடுங்க. அப்போ நேம் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஓனர் தாச்சு கம்மியாக போகும். அதெல்லாம் பண்ணி கொடுங்க, விட்டுறாதீங்க.
கம்பல்சரி நேம் பண்ணி கொடுங்க.
கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க.
நாலு ஓனர் அஞ்சு ஓனர் பத்து ஓனர்
நாலு ஒன்றரை அஞ்சு ஒன்றரை பத்து ஒன்று தாப்பே பண்ணாங்க, கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க. நேம் தயவுசெய்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பண்ணி கொடுக்காதீங்க, விட்றாதீங்க.
வண்டி சொல்கிறாங்க.
நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க, விட்றாதீங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், பன்னெண்டு மாடலு. இந்த பாருங்க, தான் டிவி ஹண்ட்ரடு. இன்றைக்கி வந்து புதுசு வந்து பதிமூணு லட்சம் சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சம் கேட்குறாங்க. டாப் எண்டு நாலு லட்சம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, நாலு கூட உடையத்துக்கு வேணாம் வாய்ப்பு உண்டு. யாரும் தர மாட்டாங்க இந்த ரேட்டில். உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன், தனியாக வீடியோ போடுறேன் பாருங்க.
நம்ம
நம்ம டிஎன் செவன்டி நம்பர் தான். உள்ளே எப்படி இன்ட்ரி காட்டு.
சார் இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. புதுசாக பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க, ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல. கரெக்டாக நம்ம ஆற்காடு பைபாஸ் இருந்தால் நம்ம இடம் தான். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் லைவாக வரும். வண்டி டீசல் வண்டி தான், பெட்ரோல் நினச்சி டீசல் வண்டி இது. தயவுசெய்து சொல்ல, இருக்கிற வண்டி ஃபோன் பண்ணி கேளுங்க. என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, லோனை நான் போகிறது கிடையாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, இருக்கிற வண்டி கேளுங்க, நிறைய வண்டி தரேன். பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இரநூத்தம்பது வண்டி டார்கெட் வச்சுக்கிறேன், கண்டிப்பாக விற்று காட்டுவேன். என்னால் கண்டிப்பாக முடியும் சார், முடியாத வார்த்தை இருக்கக்கூடாது. இந்த நல்லவனுக்கும் டிராஃபிக் போலீஸுக்காருக்கும் ரெண்டு பேரும் பொருத்தமாக இருந்துங்க. நல்லவங்க நாலு பேர் நல்லது சொல்லுவாங்க, டிராஃபிக் போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேர் நல்ல வழி சொல்லி வழி காட்டுவாங்க. ஆனால் லாஸ்ட்ல எங்கே நிற்பாங்க, நடுத்தரில் நிற்பாங்க. இதுதான் சார் உண்மை. அதேமாதிரி டிராஃபிக் போலீஸார் நடுத்தில் நிற்கிறாரு, நல்லவன் நடுத்தில் நிற்பான். நல்ல விஷயம் நல்லதை தள்ளி போடாது சார். எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் துணிந்து இறங்க, எந்த தைரியத்தை தட்டி கேளுங்க. முடியாத வார்த்தையாக இருக்கக்கூடாது வார்த்தை. சார் நான் நினச்சேன் சார் இரநூத்தம்பது விற்று காட்டணும்னு போன பொங்கலுக்கு நான் விற்று காட்ட இரநூறு வண்டியை இன்னைக்கு இரநூத்தம்பது டார்கெட் வச்சுறேன், கண்டிப்பாக விற்று காட்டுவேன் சார், என்னால் முடியும் சார். சார் ஐநூறு ஆயிரம் ஏழுநூறுபா லாபத்துக்கு கூட விற்றேன் சார் நான். எவ்வளோ? வெறும் ஏழுநூறுபா லாபம் ஒரு வண்டியில்.
இல்லை நாங்கள்
என் கமிஷனோட துத்து சார். நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன தேவை? குறிக்கோளை அடையணும். ஒரே வழி, குறிக்கோளை அடைஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டான். நீங்கள் நல்லா இருக்கணும், ஒரே குறிக்கோள். நிஜமாக சொல்கிறேன் பாருங்க, எல்லாருக்கும் வண்டி தரேன். எங்கள் அண்ணனுக்கு அண்ணிகளுக்கு எல்லாருக்கும் வண்டி போகிற கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுறேன் சார்.
வீடு கட்டுங்க.
உண்மையை தரேன். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel petrol. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதான் இந்த வீடியோ லைவாக வரும் சார். விட்றாதீங்க. நாளைக்கு சண்டே ஹாஃப் டே வரைக்கும் இருக்கும். நான் போயிட்டு எங்கள் வீட்டில் போயிட்டு வந்துடணும். எல்லாம் இட்டு வந்து வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமைலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டியதான். இன்னும் நிறைய வண்டி வருது தரேன் சார். ஒரு ஈகோ ஒன்று வருது, ஒரு பொலிரோ ஒன்று வருது, ஒரு யுனோ ஒன்று சீப் அண்ட் பெஸ்ட்டில் வருது, அடுத்த வாரத்தில் வருது. ஒரு விஸ்டா ஒன்று வருது, ரெண்டு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு டீசல்லாம் வருது. எல்லாம் கம்மி தான், ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு ரூபாய்க்குள்ளதான். வா எத்துட்டு போ, கம்மி கம்மியாக ஏற்று போ. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். இறங்கி செய்வேன் சார். சரணா. நன்றி, வணக்கம் சார்.